வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடிஜி மீண்டும் பிரதமர் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கா, என்ன சொல்லுது மோடியுடைய ஜாதகம்? தேர்தல் களம் நெருங்கிட்டு இருக்கு. நமக்கு ஏப்ரல் 19 அன்னைக்கு தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க. மூன்றாவது முறையாக மீண்டும் மோடிஜி பிரதமர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். மோடியுடைய ஜாதகத்தை ஒரு ஆய்வு, ஒரு அலசல் செய்ய போகிறோம். வாங்க நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். ஒன்ஸ் மோர் மோடிஜிக்கு பிரதமர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. பொதுவாக சித்திரை மாதங்கள் வந்துச்சு அப்படின்னாலே ஊரெல்லாமே பெரிய திருவிழாவாக கொண்டாடிட்டு இருப்பாங்க. கோவில் திருவிழாக்கள் நடந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஜனநாயக திருவிழா அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். தேர்தலை அந்த அளவுக்கு ஒரு திருவிழா போல எல்லாருமே எல்லா மாநிலத்திலையும் கொண்டாடக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது உண்டு. அந்த வகையில நமக்கு லோக்சபா தேர்தல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 19 அன்னைக்கு வருது. மிகப்பெரிய ஆளும் கட்சியான பாஜக 2024 தேர்தல் நவகிரகங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மோடியுடைய ஜாதகம். மோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 17/9/1950 ஆண்டு 11 மணிக்கு காலையில Gujarat தில் பிறந்திருக்கிறார். அவர் பிறந்த லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம். அவர் பிறந்த நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரத்துல விருச்சிக ராசிலேயே பிறந்திருக்கிறார். லக்னமும் ராசியும் ஒன்னாவே வருது. அதே போல லக்னத்திலேயே லக்னாதிபதியான செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பாக இருக்கு. அதே போல லக்னத்துக்கு மூன்றாவது இடத்துல மாந்தியும், லக்னத்துக்கு நான்காவது இடத்துல குரு பகவானும், லக்னத்துக்கு ஐந்தாவது இடத்துல ராகு பகவானும், லக்னத்துக்கு 10வது இடத்துல சுக்கிரனும் சனியும், லக்னத்துக்கு 11வது இடத்துல சூரியன், புதன், கேது. இதுதான் மோடியுடைய ஜாதக கட்டம். அவருடைய ஜாதக கட்டத்துல ஏகப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது இருக்கு. பொதுவா ஒருத்தர் வந்து பதவிக்கு வரணும் அப்படின்னாலே அவருக்கு ராசிக்கும் லக்னத்துக்கும் 10வது இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் உதவி செய்யணும். என்னதான் 10வது இடத்தில் கிரகங்கள் இருந்து உதவி செய்தாலும் ஒரு பதவியை நிர்வகிக்கக்கூடிய ஆற்றலும் ஒரு திறமையும் கண்டிப்பா வந்து வேணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா தான் அவங்களால சரியான ஒரு நிர்வாக பொறுப்புல இருந்து வழி நடத்தி கொண்டுட்டு போக முடியும். அந்த ஆற்றல் வந்து மோடிஜி ஜாதகத்துல நிறையவே இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது மோடிஜியோட ஜாதகம் அவருக்கு சாதகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவருடைய ஜாதகத்துல ஏகப்பட்ட எண்ணற்ற யோகங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம், நீசபங்க ராஜயோகம், மகாராஜ யோகம், புத ஆதித்ய யோகம், மாளவியா யோகம், ருசக யோகம், கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு மோடியுடைய ஜாதகத்துல யோகங்கள் அப்படிங்கிறது வரிசை கட்டிட்டு நிக்குது. இதனால தான் அடுத்து வரக்கூடிய 5 வருடங்களிலும் பிரதமராக மோடி இருப்பதை யாராலையுமே அசைக்க முடியாது. நிச்சயமா அடுத்த 5 வருடமும் மோடிஜி தான் பிரதமராக இருப்பார் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அவருடைய ஜாதகம் அதற்கு சாதகமாகவே இருக்கு. ஒருத்தருடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய யோகங்கள் தான் அவங்களுக்கு வந்து வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜயோகம் இருந்துச்சு அப்படின்னா அரசாளக்கூடிய யோகம் தேடி வரும் அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். அந்த வகையில மோடிஜி வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களா ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியாத அரசியல்ல இருந்து வந்தார். 2021ஆம் ஆண்டு Gujarat தில் ஏற்பட்ட ஒரு பூகம்பத்துல அப்போதைக்கு முதல்வராக இருந்த கேசபாய் பட்டேல் அப்படிங்கிற அந்த முதல்வர் மேல மக்களுக்கு வந்து கடும் எதிர்ப்பு கிளம்புச்சு. அந்த எதிர்ப்பை வந்து சரிப்படுத்துறதுக்காக மோடிஜி அப்போது முதல்வர் ஆக்கப்பட்டார். அதாவது முதல்வர் பதவி அப்படிங்கிறது மோடிஜிக்கு தேடி வந்தது. இதைத்தான் ராஜயோகம் அப்படின்னு சொல்லி சொல்றது. அதுலயும் மோடிஜிக்கு இருக்கிறது மகாராஜயோகம் அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜகவில் கேசபாய் பட்டேலுக்கு அடுத்தபடியா ஏகப்பட்ட தலைவர்கள் இருந்தாலும் மோடிஜிக்கு மட்டும்தான் முதல்வர் பதவி அப்படிங்கிறது தேடி வந்துச்சு. இதைத்தான் மகாராஜ யோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த யோகம் இருந்ததுனால தான் மோடிஜி Gujarat துக்கு முதல்வரா வர முடிஞ்சிச்சு. மகாராஜ யோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோகம் ஒருத்தருடைய ஜாதகத்துல இருக்குது அப்படின்னா அவர் என்ன நினைச்சாலும் அது வந்து நடக்கும். அதே போல அவரை யாராலையும் அசைச்சுக்கவே முடியாது. இதனாலதான் அவர் நினைக்கிறத அவரால் வந்து சாதிக்க முடியுது. என்னதான் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களோட கூட்டணி இருக்கு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில கூட்டணி இருக்கு அப்படின்னு இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அவருடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும் இல்லைங்களா? அதே போல கிரக பெயர்ச்சியும் மோடிஜிக்கு சாதகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது வந்து அவருடைய ஜாதகத்துல 4வது இடத்துல இப்ப அதாவது ராசிக்கு 4வது இடத்துல சனி பகவான் இருந்து அது ராசியையும் லக்னத்தையும் பார்க்கறது அப்படிங்கிறது சிறப்பு. அடுத்து பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவானும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த லக்னத்தையும் ராசியையும் பார்வையிட செய்யறாரு. அதே போல ராகுவும் கேது இந்த மாதிரி ஒரு நீண்ட கால திசை இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு சாதகமாகவே இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, மோடிஜிக்கு இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய தசா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் தசா நடப்புல இருக்குங்க. அவருக்கு லக்னத்திலேயே செவ்வாய் இருந்து தசா நடத்துறது அப்படிங்கும்போது, அதாவது ஆட்சி பெற்ற செவ்வாய் அப்படிங்கும்போது ஒருத்தருக்கு என்னதான் யோகம் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு தசாவும் புக்தியும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா மோடிஜிக்கு தற்போது செவ்வாய் தசை நடப்புல இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு.
அதுவும் கிட்டத்தட்ட 2028வது ஆண்டு வரைக்குமே மோடிஜிக்கு செவ்வாய் திசை அப்படிங்கிறது நடப்புல இருக்கு. இனி வரக்கூடிய அந்த 5 வருடங்கள்லையும் மோடிஜி தான் பிரதமராக இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. மோடிஜி ஜாதகத்துல ஏகப்பட்ட யோகங்கள் வரிசை கட்டி நின்றுகிட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த கிரகங்கள் அந்த யோகங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை 100% மீண்டும் பிரதமராக்கி உட்கார வைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே பிரகாசமாக இருக்குங்க. செவ்வாய் திசை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷம் நீடிக்கும் இல்லைங்களா? இப்போ மோடிஜிக்கு அந்த செவ்வாய் திசை போய்கிட்டு இருக்கு. இந்த முறை மோடிஜி பிரதமராகி பல எண்ணற்ற மாற்றங்களை செய்து இந்த ஆட்சியையும் பொற்காலமாக மாற்றுவார் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. வரக்கூடிய இந்த பிரதமர் எலெக்ஷன்ல கண்டிப்பா மோடிஜி வெற்றி பெற்று இந்தியாவை வந்து ஒரு வல்லரசு நாடாக உருவாக்குவார் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்துல நல்ல ஒரு உயரத்துக்கு போகும் அப்படிங்கிறதும் நிச்சயமாக நடக்கத்தான் போகுது. அதனால வரக்கூடிய இந்த எலெக்ஷன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோடிஜி தான் மீண்டும் பிரதமராக வருவார் அப்படிங்கிறதுல ஆணித்தரமா சொல்றோம். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதே போல இந்தியா கண்டிப்பா மோடிஜி அடுத்த பிரதமருடைய ஆட்சி முடியறதுக்குள்ளார வல்லரசாகும் அப்படிங்கிறதையும் ஆணித்தரமா சொல்லிக்கிறோம். சரிங்களா? மீண்டும் மோடிஜி தான் ஜெயிக்க போறார். அடுத்த பிரதமர் மோடிஜி தான் வரப்போறார். அவருடைய ஜாதகம் அந்த அளவுக்கு அவருக்கு சாதகமாக இருக்குங்க. அதனாலதான் இவ்வளவு ஆணித்தரமா நம்ம சொல்றோம். அடுத்த வீடியோ பதிவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கரூர் மாவட்டம் இல்லைங்களா? அதனால கரூர் மாவட்டத்துல யாருக்கு அந்த எம்பி ஆகக்கூடிய யோகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்து அதற்கான ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் நீங்க ஷேர் செய்துக்கங்க. மீண்டும் மோடி தான் பிரதமராவார் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால நீங்க இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு தாராளமா ஷேர் பண்ணிக்கலாம். இதை வச்சு யாருக்கிட்டையும் பெட் கட்ட வேண்டாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பதிவுல நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஆணித்தரமான உறுதியான பதிவு தான், கண்டிப்பாக அவர் தான் வந்து பிரதமராக வருவார். அதற்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை நாங்கள் நம்பி பெட் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பெட் கட்டி ஏமாந்து போகிறதுக்கெல்லாம் நாம ஜோதிட உலகம் யூடியூப் சேனல் வந்து பொறுப்பேற்காது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோ பதிவு மூலம் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஜோதிட உலகம் வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறோம். குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லிங்க் டச் பண்ணிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி.